SREE MOTIVATION YouTube சேனலுக்கு வந்திருக்கிற உங்கள் எல்லாரையும் அன்போடு வரவேற்கிறேன். இந்த யூடியூப் சேனலில் சிந்தனையை தூண்டக்கூடிய குட்டி குட்டியான அழகான கதைகளை தான் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க கதைக்குள்ளே போகலாம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற குட்டி கதை சிக்கல் குழப்பம் பிரச்சனை. உபதேசத்திற்காக விடியற்காலை வந்த புத்தர் தனது சீடர்கள் முன்னால கையில ஒரு சிறு துணியை வச்சு அமர்ந்திருந்தார். எதுவும் பேசாமல் அந்த துணியில 5 முடிச்சுகளை போட்டு கொண்டிருந்தார். சீடர்கள் புத்தரின் வழக்கத்திற்கு மாறான செயலை கண்டு திகைத்து நின்றாங்க. 5 முடிச்சுகளை போட்ட பின்பு பேசத் தொடங்கினாரு புத்தர். நான் 5 முடிச்சுகள் போட்டுள்ளேன், அதை அவிழ்க்க போறேன். ஆனா அதற்கு முன் உங்களிடம் 2 கேள்விகள் கேட்க போறேன் அப்படின்னு சொன்னாரு. அந்த முடிச்சுகள் விழுந்துள்ள துணி முன்பு இருந்த துணிதானா அல்லது வேறு துணியா அப்படின்னு கேட்டாரு புத்தர். ஆனந்தா என்னும் சீடர் எழுந்தாரு. ஒரு வகையில எல்லாமே ஒன்றுதான். முன்பு இருந்ததும் இப்போது இருந்ததும் ஒன்றேதான். முடிச்சுகளில் மட்டுமே வேறுபாடு, ஒரு சிறு மாற்றம் ஏற்பட்டு இருக்கிறது, அவ்வளவே. முன்பு இருந்த துணி சுதந்திரமானது. முடிச்சுகள் விழுந்ததும் இதன் சுதந்திரம் போய்விட்டது. இப்போது உள்ள துணி அடிமையாகி இருக்கிறது அப்படின்னு சொன்னாரு ஆனந்தா. அதற்கு புத்தர், ஆம் ஆனந்தா, நீ சொன்னது சரியே. ஒரு வகையில ஒரே துணிதான், மற்றொரு வகையில வேறுபட்டுள்ளது. எல்லாரும் இயல்பில் சுதந்திரமானவர்கள் தான். முடிச்சு போட்டு கொண்டு சிக்கலில் சிக்கி அடிமைப்பட்டு விடுறாங்க. அதனால தனித்தனி உலகங்களாகவே மாறி போய் விடுகிறாங்க. சரி, எனது அடுத்த கேள்வி, இந்த முடிச்சுகளை அவிழ்க்க நாம என்ன செய்ய போறோம் அப்படின்னு கேட்டாரு புத்தர். சாரி எனும் சீடர் எழுந்தார். குருவே, அவற்றை அவிழ்க்க நான் அருகில் வர அனுமதிக்க வேண்டும். முடிச்சுகள் எவ்வாறு போடப்பட்டுள்ளது என்று அறியாதவரை அவற்றை அவிழ்க்க வழியே இல்லை. முடிச்சு போடப்பட்டதற்கான முறையை அறிந்தால் அவிழ்க்க எளிதாக இருக்கும். நெருங்கி பார்த்து அறியாமல் எதுவும் இயலாது அப்படின்னு சொன்னார். நினைவோடு செய்தால் முடிச்சுகள் எளிமையாக விழும். நினைவின்றி விழும் முடிச்சுகள் மிகவும் சிக்கலானவையே. சில நேரம் அவிழ்க்கவே முடியாமல் போய்விடும் அப்படின்னு சொன்னாரு அந்த சாரி என்ற சீடர். அதற்கு புத்தர், சாரி, நீ மிகவும் சரியாக சொன்னாய். அதுதான் வாழ்க்கை, அதுதான் வாழ்க்கையின் சிக்கல் என்றார் புத்தர். நம்முடைய வாழ்வில் ஏற்படும் சிக்கல்களுக்கு காரணம் நாம் தான். நம்மை அறியாமல் நினைவின்றி நாம் இடும் முடிச்சுகளை அவிழ்க்க முடியாமல் தடுமாறுகிறோம். ஆழ்ந்து சிந்தித்து நம் வாழ்வை செதுக்கிக் கொள்ளும் மொழிகள் நாம். சிக்கலின்றி சுதந்திரமாக வாழ்வோம் அப்படின்னு சொன்னாரு புத்தர். மனிதனாய் பிறந்த அனைவருக்குமே வாழ்வில் சிக்கல்கள், குழப்பங்கள், பிரச்சனைகள் என்று ஏதாவது இருக்கத்தான் செய்யும். சிக்கல்கள் இல்லாவிட்டா வாழ்வில் சுவாரஸ்யமே இருக்காது. ஆனா நாம் என்ன செய்கிறோம்? குழப்பங்களை கண்டு சிக்கல்களை பார்த்து அஞ்சி விடுகிறோம். ஆனா அப்படி செய்யக்கூடாது. வாழ்க்கையை நல்ல விதமாக கடக்க தெரியாமல், சிக்கல்களில் இருந்து விடுபட தெரியாமல் மேலும் பல முடிச்சுகளை போட்டுக்கொண்டு ஆசை எனும் அரக்கனிடம் அடிமைப்பட்டு இருக்கிறோம் நாம் எல்லாருமே. உங்கள் சிக்கல்களை எளிதாக எடுக்க இதோ புத்தரின் வாழ்க்கையில் நடந்த இந்த சம்பவம் உங்களுக்கு மிகவும் பிடித்தவையாக இருக்கும் அப்படின்னு நம்புறேன்.
இந்த குட்டி கதை உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. நன்றி.